இந்த கோவில்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த 1 ரூபாய் காயின் நம்மளுடைய எல்லா பொருளாதார சிக்கலையும் தீர்க்க வல்லது அப்படின்னா நீங்க நம்புவீங்களா? நம்பிக்கையோட இருக்கிறவங்க இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. தாமிரபரணி கரையோரமாக தூத்துக்குடி திருநெல்வேலிக்கு அருகில் நவ திருப்பதி இருக்கு. ஒவ்வொரு திருப்பதியும் ஒவ்வொரு கோளுக்குரியது. அந்த வகையில செவ்வாய்க்குரிய தலம் தான் திருக்கோளூர் வைத்தமாநிதி பெருமாள் திருக்கோவில். குபேரன் தன்னுடைய இழந்த செல்வங்களை இந்த பெருமாளை வேண்டிதான் திரும்ப பெற்றார். அவர்தான் குபேரனுடைய அந்த நவநிதிகளையும் பாதுகாத்து வைத்திருந்தார். அப்படி அவனுடைய அந்த நிதியை திரும்ப கொடுக்கும் போது அதை ஒரு மரக்கால்ல அளந்து அளந்து கொடுத்தாராம். அந்த மரக்காலையே தன்னுடைய தலைக்கு வைத்துக்கொண்டு சயன கோலத்தில் வைத்தமாநிதி பெருமாள் காட்சி கொடுக்கிறார். இந்த பெருமாளை தீபாவளி அன்னைக்கு வழிபடுறதுக்கு மக்கள் வெள்ளம் மாதிரி வருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாள்ல பெருமாளினுடைய கையில் வைத்து 1 ரூபாய் காயின் அங்க பிரசாதமாக எல்லாருக்கும் கொடுப்பாங்க. நம்ம கொண்டு போய் கொடுக்குற அந்த 1 ரூபாய் காயினை அங்க பெருமாளுடைய கையில வச்சு நமக்கு எடுத்து கொடுப்பாங்க. அந்த காயினை நம்ம வீட்டுல நம்ம பணம் வைக்கிற இடத்துலயோ அல்லது நம்ம பூஜை அறையிலயோ வைத்தோம் அப்படின்னா எந்த பொருளாதார சிக்கலும் நமக்கு வராது. கடன் இருந்தால் அது தீரும், செல்வம் செழிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அந்த நவநிதிகளே நமக்கு அந்த 1 ரூபாய் மூலமாக நம்ம வீட்டுக்கு வர்றதாக ஒரு ஐதீகம். அப்படிங்கிறதுனால இந்த தீபாவளி வாய்ப்பு இருந்தால் வைத்தமாநிதி பெருமாளை போய் வணங்கி வாருங்கள். செவ்வாயால வரக்கூடிய தோஷங்கள் நீங்கி திருமண வரமும் கொடுக்கக்கூடிய தலம் இந்த தலம்.